அடுத்ததாக ஒயிலாட்டம். ஒயில் என்றால் ஒய்யாரம். ஒய்யாரம்னா அழகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒய்யாரம், ஒய்யாரம்னா ஒரு மிடுக்கு. அந்த மிடுக்கு எப்படி இருக்கணும்னா அது ஒரு திமிர் கலந்த மாதிரி ஆடக்கூடிய அந்த ஒயிலாட்டத்தை கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தில் எல்லாருமே ஆடுவாங்க. ஏன்னா அது மண்ணுன் கலை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட பத்து கலைகளுக்கு மேலே இருக்குது. அது அந்த மண்ணோட விவசாய வேலையை ஒற்றி அவங்களோட உடம்பு, அவங்களோட மொழி. இந்த பறையே ஒவ்வொரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சவுண்டில் வாசிப்பாங்க. ஏன்னா அந்த மொழி மாறுறதால அந்த உருட்டு சொல்லு மாறும். அதே போல் இப்பொழுது ஒயிலாட்டம் இதோ ஆண்கள் ஆடக்கூடிய இந்த ஆட்டங்கள் கிட்டத்தட்ட இப்போ பெண்களும் ஆடுகிறார்கள். இப்பொழுது ஒய்யாரமாக ஒயிலாட்டம் இதோ.
செம்பருத்தி பூவாட்டம் செவந்த புள்ள ஒன்ன சேமிச்சு வச்சிருக்க மனசுக்குள்ள. செம்பருத்தி பூவாட்டம் செவந்த புள்ள ஒன்ன சேமிச்சு வச்சிருக்க மனசுக்குள்ள. பூவாசம் அடிக்குதடி உன் பார்வை சுண்டித்தான் இழுக்குதடி. பூவாசம் அடிக்குதடி உன் பார்வை சுண்டித்தான் இழுக்குதடி. ஏய் தானானே நானானே தனநானே தனனா தானானே நானானே தனநானே தானானே தனநானே தந்தன தன தானானே தனநானே. அடமழைதான் அடிக்குதடி என் அடி மனசோ குளிருதடி. அடமழைதான் அடிக்குதடி என் அடி மனசோ குளிருதடி. அழகே நீ சிரிக்கையில ஆத்தாடி அந்தரத்தில் பறக்கிறண்டி. அடியே அழகே நீ சிரிக்கையில ஆத்தாடி அந்தரத்தில் பறக்கிறண்டி. போட்டே செம்பருத்தி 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 பூவாட்டம் செவந்த புள்ள ஒன்ன செமிச்சு வச்சிருக்க மனசுக்குள்ள. செம்பருத்தி பூவாட்டம் செவந்த புள்ள ஒன்ன சேமிச்சு வச்சிருக்க மனசுக்குள்ள.
கனியே முழு நிலவே முக்கனியே ஏ முழு நிலவே, முக்கனியே முழு நிலவே முழுசா நீ என்ன முழுங்குறியே, முக்கனியே முழு நிலவே முழுசா நீ என்ன முழுங்குறியே, பூட்டி வச்ச மனசுக்குள்ள புகுந்த வல புயலாட்டம் அடிக்கிறியே, அடியே பூட்டி வச்ச மனசுக்குள்ள புகுந்த வல புயலாட்டம் அடிக்கிறியே. செம்பருத்தி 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 பூவாட்டம் செவந்த புள்ள ஒன்ன செமிச்சு வச்சிருக்க மனசுக்குள்ள. தன்னானே நானானே தனநானே தனனா தானானே நானானே தனநானே தானானே தனநானே தந்தன தானா தானானே தனநானே ஏ தானானே தனநானே தந்தன தானா தானானே தனநானே.
நன்றி.